அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. கருப்பு கொண்டைகடலை அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு ஒரு கப்பு கருப்பு கொண்டைகடலை, ஒரு கப்பு அரிசி எடுத்திருக்கேன், இட்லி அரிசி. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் நம்ம வச்சுருந்த ஒரு கப்பு கருப்பு கொண்டைகடலை, அதோட நம்ம ஒரு கப்பு அரிசியை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கழுவிக்கலாம். மூணு தடவை நல்லா கழுவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி பிடிச்சி வச்சுருக்கு. ஒரு எட்டு மணி நேரம் ஊறட்டும். ஊறின பிறகு பார்க்கலாம். ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். மிக்சி ஜாரில் நம்ம வச்சுருந்த கருப்பு கொண்டைகடலை, அதோட அரிசி, உப்பு, இஞ்சி, வரமிளகா, நம்மளுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாதி அரைஞ்சிருச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி, ரொம்ப தண்ணீரை ஊற்றிடக்கூடாது, ஓரளவுக்கு கட்டியாக தான் அரைக்கணும். அதனால நல்லா நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. கருப்பு கொண்டைகடலை அடைக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ நம்ம இதோட நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருப்பு கொண்டைகடலை அடை மாவோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மாவு இப்போ ரெடி ஆகிருக்கு. நம்ம இப்போ அடை ஊற்றிக்கலாம். தோசைக்கல் சூடாக இருக்குது. நல்லா நம்ம எண்ணெய் தடவி வச்சுருக்கு. இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து, அடை மாவு எடுத்து, கருப்பு கொண்டைகடலை அடை மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இது சிம்மில் வச்சு மெதுவாக தான் வேகும். சிம்மில் வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ நல்லா வேகட்டும். சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம மூடி வச்சு மூடி வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்து வரட்டும். இது அப்படியே சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நம்ம இஞ்சி இதெல்லாம் போட்டிருக்கனால அப்படியே நம்ம சாப்பிட்டுக்கலாம். இது தொட்டுக்கிறதுக்கு எதுவும் தேவையில்லை. அடுத்த பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ரெண்டு பக்கம் வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். கருப்பு கொண்டைகடலை அடை ரெடி. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இது காலையில் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இப்போ அடுத்த அடுத்த அடை ஊற்றிக்கலாம். தோசைக்கல் சூடாக இருக்குது. ஒரு கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சுற்றி ஊற்றிக்கலாம். உள்ளேயும் ஊற்றிட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். கருப்பு கொண்டைகடலை அடையாக எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். ரெடி. அதை எடுத்து நம்ம பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். கருப்பு கொண்டைகடலை அடை ரெடி. இது சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கொஞ்சமாக சாப்பிட்டாலும் வயிறு ஃபில்லிங் ஆயிரும். நான் கருப்பு கொண்டைகடலை அடையோடு நான் தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டேன். நீங்கள் பொரிகடலை சட்னி கூட வச்சு சாப்பிட்லாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. டயட்டில் இருக்கவங்க, அந்த மாதிரி சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் இது இந்த மாதிரி அடை செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை நம்ம புளிக்க வச்சுட்டு தோசையாக ஊற்றுனா கூட ஊற்றிக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கருப்பு கொண்டைகடலை அடை ரெடி.